நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் மைதா, முக்கால் கப் வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை எதுனாலும் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு சூடானதும் கொஞ்சமாக தேங்காய் சீரை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் வறுத்ததும் கொஞ்சமாக இதில் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பழம் நான் நல்லா கரண்டிட்டாக மசிச்சு வச்சுருக்கேன், இப்போ இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்ததையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஊற்றிக்கிறலாம். வேகவும் நமக்கு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம இந்த சைடு நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுனதை திருப்பி போட்டுக்கோங்க. அதே போல் நமக்கு இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும்.
இப்போ நம்ம அருமையாக நம்மளுடைய அப்பம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். நல்லா ஒரு ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா கோதுமை மாவுலனால நல்லா பெரியவங்க முதற்கொண்டு சிறியவங்கள வரைக்கும் நம்ம சாப்பிட்லாங்க தைரியமாயிட்டு. இதில் நம்ம நல்லா வாயில் தட்டு போடுற மாதிரி நல்லா தேங்காய் வறுத்து போட்டிருக்கோம் நெய்யில். பின்ன பழமும் இருக்குது. நம்ம அப்படியே பிச்சு சாப்பிடும்போது எல்லாமே நமக்கு வாயில் கடிபட்டு சாப்பிடும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட ஒரு சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன்று சாப்பிட்ற இடத்துல ரெண்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. போய் பாருங்கள், ரெசிபிஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ரெசிபி பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.